அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது குலதெய்வங்களில் ஒன்றான அங்காள ஈஸ்வரியை பற்றி. அங்காள ஈஸ்வரி என்பவர் பெண் தெய்வம், மாபெரும் சக்தி, பெரும்பாலான இடங்களில் தலைமை தெய்வமாக விளங்குபவர் அங்காள ஈஸ்வரி. அங்காள ஈஸ்வரியை எதற்காக தலைமை தெய்வமாக இருக்க வேண்டும்? சிவசக்தி, சிவனுக்கு நிகரான சக்தியை உடையவர் சிவசக்தி. அந்த சக்தியின் அம்சம் பொருந்திய அங்காள ஈஸ்வரி ஒரு அன்னை. அன்னை இல்லையேல் அகிலமில்லை. அன்னைதான் இந்த வழி வழி சந்ததிகளை உருவாக்கும் மாபெரும் சக்தி. ஆதலால் என்னவோ அனைத்து கோவில்களிலும் பெரும்பாலான இடங்களில் அங்காள ஈஸ்வரி தலைமை தெய்வமாக அழைக்கப்படுகிறார், பூஜிக்கப்படுகிறார். அங்காள ஈஸ்வரியின் ஆயுதம் என்ன? அங்காள ஈஸ்வரியின் ஆயுதம் சூலம், வாள், உடுக்கை. அங்காள ஈஸ்வரி தாமரையுடையாள். ஏன் கையில் தாமரையை அணிவித்து இருப்பதால் இந்த அம்மனை தாமரை உடையாள் என்றும் அழைக்கிறார்கள். அங்காள ஈஸ்வரியின் விலங்கு சிங்கம், அதனுடைய வாகனம் சிங்கம். அங்காள ஈஸ்வரியை பெரும்பாலும் எவ்வாறாக கொண்டாடுகிறோம்? அங்காள அந்த தாயை ஒவ்வொரு திருவிழா காலங்களிலும் 21 நாட்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து அந்த அம்மனை கரகமாக ஜோடிக்கிறார்கள். கரகம் என்பது என்ன? கரகம் என்பது பச்சை கலயத்தில் அந்த அங்காள ஈஸ்வரி அந்த அம்மனுக்கு பிடித்த ஆடை, அணிகலன், ஆபரணங்கள், மஞ்சள், குங்குமம், சந்தனம், மல்லிகைப்பூ, சூலம் இவையெல்லாம் ஒன்று சேர்த்து அந்த அம்மனை ஒரு உருவமாக அந்த அம்மனை நினைத்து நாம் ஒரு சிலையாக மனிதர்கள் கரகமாக அந்த தெய்வத்தை விரதம் இருந்து கரகத்தை ஜோடிக்கிறார்கள். அந்த தெய்வத்தை சுமந்து அந்த தெய்வம் முன் 21 தெய்வமும் அழகாக அந்த தெய்வத்தை அழைத்து அதை வைத்து பூஜை செய்கிறார்கள் பெரும்பாலான இடங்களில். அதே நாட்களில் ஒரு சில 2 நாட்கள் கழித்து அந்த தெய்வத்தை, அந்த கரகத்தை பூஜை புனஸ்காரம் செய்து தன் குலமக்கள் அனைவரும் அந்த தெய்வத்தை மனப்பூர்வமாக தன்னால் முடிந்த காணிக்கையை செலுத்தி தன்னால் முடிந்த அபிஷேகத்தை செலுத்தி 2 நாட்கள் ஆற்றில் கரைக்கிறார்கள். ஆற்றில் கரைக்கும் போது அந்த அம்மனின் ஆயுதங்கள், அந்த அம்மனின் ஆபரணங்கள், அந்த அம்மனின் நகைகள், ஆடை அனைத்தையும் சேகரித்து அந்த அம்மனுக்காக காலம் காலமாக வைத்து இருக்கும், வழி வழியாக வைத்து இருக்கும் பெட்டி, அந்த ஆபரண பெட்டியில் அந்த அம்மனுக்கு உகந்தான அனைத்து ஆபரணங்களையும் அதனுள் வைத்து அந்த தெய்வத்தை பூஜிக்கிறார்கள். அந்த பெட்டி என்பது, ஆபரண பெட்டி என்பது அந்த அம்மன் மட்டுமல்ல, அனைத்து 21 தெய்வங்களில் இருக்கும் அனைத்து தெய்வங்களின் ஆயுதங்களையும் ஒன்றையும் அது தாங்கி நிற்கும், அனைத்து ஆயுதங்களையும் பாதுகாத்து நிற்கும் ஆபரண பெட்டியாக அந்த அங்காள ஈஸ்வரியின் அந்த ஆபரண பெட்டி விளங்குகிறது. இவ்வாறு இந்த அம்மனை மிகவும் மிகவும் அழகாக தன் குலங்களில் இருக்கும் மக்கள் நேசித்தார்கள், பூஜிக்கின்றார்கள். அதை மற்றும் ஒரு 21 தெய்வங்களில் மிகவும் பெரும் தெய்வம், மாபெரும் தெய்வம், தலைமை தெய்வம் என்று ஏன் இந்த அம்மனை அழைக்கிறோம்? காரணம், தாய். இந்த Angala Eswari என்பவள் தாய். ஆதலால் 21 தெய்வங்களுக்கும் முன்னோடியாக, ஆண் தெய்வங்களுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் முன்னோடியாக இந்த அங்காள ஈஸ்வரி விளங்குகிறார். நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் 21 தெய்வங்களில் மற்றொரு குல தெய்வமாக ஒன்றை பற்றி விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.